தந்தை பெரியாரின் பொன்மொழிகளில் ஒன்று, பதவி ஆசையில் மிதப்பவர்கள் எப்படிப்பட்ட அற்பத்தனமான அயோக்கியத்தனமான காரியத்தையும் செய்து வெற்றி பெறவே பார்ப்பார்கள்.
ஐயோ தெய்வமே, எந்த ஆட்சியாளருக்காச்சும் இப்படி ஒரு தைரியம் இருந்துச்சா? இப்படி ஒரு திறமை இருந்துச்சா? இப்பயாச்சும் இந்த வன்னியர் மக்கள் சிந்திச்சு எங்க தளபதிக்கு ஓட்டை போடுவாங்களா? ஐயோ கடவுளே, எப்பயாச்சும் நான் பார்ப்போம்னு நினச்சனே, பார்த்துட்டேனே.
என்ன பேசிட்டு இருக்கான் இந்த பில்டிங்கை பார்த்து?
ஐயோ, இந்த ஆள் வேற வந்துட்டாரே.
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும்.
என்ன தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
என்ன என்ன ஏதோ பார்த்து பேசி நம்மாலன்னா நீ என்ன
என்ன கருப்பு சட்டை நம்மாளா? நான் பெரியார் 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 தானே, கருப்பு சட்டை நானும்.
பெரியார் ஆதரவாளரா?
ஆ ஆமாம், ஊபிஸ் ஊபிஸ்.
திமுக காரனா? திராவிட கழகமா? ஓசிசோரா? அந்த மாதிரி கிடையாது. நான் பெரியாருடைய தொண்டன்.
தொண்டனுக்கும் ஆதரவாளருக்கும் வேறு வேறு ஏதாச்சும் இருக்கா என்ன?
இருக்கு. நீ ஓசி சோறு துண்டுருவன் அவர் பேரை சொல்லி, நான் அவர் கொள்கையை பின்பற்றுவேன்.
ம் ஓ அப்படிங்களா, சரிங்க ஐயா. சரி சொல்லுங்கண்ணா, என்ன அந்த பக்கம்?
ஏதோ பேசிட்டு இருந்த பில்டிங்கை பார்த்து அதான்
அண்ணே, எந்த கொம்பனுங்காச்சும் இந்த தைரியம் வந்துச்சா?
வரல. என்ன தைரியம்?
இத்தனை ஆண்டு ஆட்சி, ஐம்பது ஆண்டுகள் திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செஞ்சாங்கல்ல, வன்னியருக்காக உயிர் நீத்தவங்களுக்கு இப்படி ஒரு மணிமண்டபம் கட்டணும்னு எந்த கொம்பனுக்காச்சும் தைரியம் வந்துச்சா?
ஆமா,
பார்த்தீங்களா எங்கள் தளபதிக்கு?
சூப்பர்ரா தளபதிக்கு வாழ்த்துக்கள்.
ம் இப்போ உங்கள் வன்னியர் மக்கள் கிட்ட போய் சொல்லுங்கள், ஓட்டு போட சொல்லி.
சரி, யாருக்கு மணிமண்டபம் கட்டிக்கிறீங்கன்னு சொன்னீங்க?
ம் வன்னியருக்கு.
வன்னியர்களுக்கு.
ம் இருபத்தி ஒரு பேர் செத்துருக்காங்க, அவங்களுக்காக மணிமண்டபம் கட்டியிருக்காங்க.
எத்தனை பேருக்கு? ம். எதுக்காக செத்தாங்க?
இடஒதுக்கீடு கேட்டு போராட்டத்தில் குண்டடிப்பட்டு செத்தாங்க, வீரமரணம் அடைஞ்சாங்க.
அப்படியா? யாருக்கு இடஒதுக்கீடு கேட்டாங்க?
வன்னியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டாங்க.
சரி, யார் இடஒதுக்கீடு கொடுத்தது?
ம் எங்கள் தாத்தா கலைஞர் தான் கொடுத்தாரு.
தாத்தா கலைஞர்.
கலைஞர் கொடுத்தாரு.
இந்த இடஒதுக்கீடு போராட்டத்தை தலைமையேற்று நடத்துனது யார்?
ஆமாம். பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் டாக்டர் சார் ராமதாஸ்ன்னு நினைக்கிறேன்.
அவர் ஏன் கூப்பிடல?
அவர் ஏன் கூப்பிடலன்னா அவங்க வந்து அரசியல் பண்ணிடுவாங்கன்னு நாங்கள் கூப்பிடல.
சரி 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 விட்டுரு.
ஆ
வன்னிய மக்கள் எதுக்கு போராடினாங்க?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற.
இடஒதுக்கீடு கேட்டு, வன்னியருக்கு இடஒதுக்கீடு கேட்டு வன்னியருக்கு தான் கொடுத்தோம்.
யாருக்கு இடஒதுக்கீடு கேட்டார்? நீங்கள் யாருக்கு கொடுத்தீங்க?
ஆ எம்பிசி எம்பிசின்ற கோட்டா கொடுத்தோம்.
ஆ ம் எத்தனை பேருக்கு?
நூற்றி எட்டு சாதி இருக்காங்க.
நூற்றி எட்டு சாதி.
ஆ
இந்த இருபத்தோரு பேரில் நூற்றி எட்டு சாதிக்காரர் எத்தனை பேர் இருக்காங்க?
இதில் யாருமே இல்லையே.
யாருமே இல்லை.
நாங்கள் ஏன் அப்போ கொடுத்தோன்னா, அப்போ வந்து எங்களுக்கு அறிவு வளர்ச்சி அதிகமாக இருந்துச்சு.
ம் ம்
ஒரு காம்போ ஆஃபராக ஒரு நூற்றி எட்டு சாதிக்கு சேர்த்து கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஐயா கலைஞர் கொடுத்துட்டாரு.
ம் சரி, கலைஞர் கொடுத்துட்டார்.
ஆ
கலைஞருடைய சாதி என்ன?
இசை வேளாளர்
ம் அது வந்து இவங்களா வச்சுக்கிட்டது.
வச்சுக்கினார்.
அவரோட சாதி சின்ன மேளம். அது வந்து தெலுங்கானா ஆந்திரா பக்கத்துல இருந்து இல்லை, அவங்க வந்து பூர்வீகம் தெலுங்கு.
ம் சின்ன மேளம். அப்போ அவங்க தமிழர் கிடையாதா? ஆ இப்போ வரைக்கும் வந்தேரிகள் தான் எங்கள் நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்கன்றது.
கொடி பிடிக்கிறவன மாதிரி ஆட்கள் இருக்கும்போது நடக்க தான் செய்யும்.
எனக்கு இரநூறுவா கொடுத்தாங்க, கொடி பிடிக்க சொன்னாங்க, கருப்பு சொக்கா போட சொன்னாங்க, அதனால் வந்தேன்.
ஆ ஆ சரி சரி, அந்த கதையை விட்டுரு. நான் கேட்குறது சின்ன மேளம் அப்படிங்கிற அந்த இசைவேளாளர் சமூகத்தை எடுத்துகிட்டு வந்து இதே இருபத்தி ஓரு பேர் செத்து போனாங்கல்ல, அந்த சொந்த சமூகத்துக்காக போராடி குண்டடிப்பட்டு மரம் வெட்டின்ற பேர் வாங்கி இத்தனை நாள் வரைக்கும் இவங்களுக்கு பேர் மரவெட்டி.
ஆ ஆ ஆமாம், மரவெட்டி சமூக நீதி போராளிகள்.
இன்னைக்கு போராளிகள், சமூக நீதி போராளிகள்.
ம் நாங்கள்
சூப்பர். இந்த பேர் மாத்துறதுக்காக நன்றி சொல்கிறேன்.
நன்றி.
பெரியார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வகுப்புவாத பிரதிநிதித்துவம்னு ஒன்று பேசியிருக்காரு. அந்த வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தில் இவ்வளோ ஜனத்தொகை இருக்க மக்களுக்கு அவங்களுக்கு உண்டானதை கொடுங்கன்னு சொல்லி பேசினார்ல.
கரெக்டு தான்.
இந்த சின்ன மேளம்ன்ற சாதி, அதாவது கலைஞருடைய குடும்பத்தோட சாதி, கரெக்டா? தெலுங்கர்கள், ஓகேவா? அவங்க வந்து எப்போ உள்ளே வராங்க அப்படின்னா, தஞ்சையில் நம்ம சோழ மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இந்த கோவிலில் வந்து தேவதாசிகள்னு இருப்பாங்க.
தேவதாசிகள்
தேவதாசிகள், அந்த தேவதாசிகளுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த இசை இசைக்கிறதுக்கு இசைக்கிறதுக்கு இவங்க வந்து அங்கிருந்து அவங்க வந்து தஞ்சை சுற்றி இருக்கக்கூடிய, அதாவது தஞ்சை மாவட்டத்தில் இப்போ திருவாரூரில் தான் இப்போ கலைஞர் வர்றாரு.
இசைக்கருவிகள் இசைக்க வருவாங்க. கலைஞர்
அந்த மாதிரி அங்கிருந்து இது வந்து விக்கிபீடியாவிலேயே
அவர் பிறந்த ஊரே திருவாரூர் மாவட்டம் தானே.
அதான் சொல்கிறேன், அந்த விக்கிபீடியாவில் கொடுத்த தகவல் பிரகாரம் தான் நம்ம பேசுகிறோம்.
ம் ம்
அவங்க ஆந்திராவிலேருந்து இங்கே வராங்க. யார் கூப்பிட்டு வர்றதுன்னா, இதே அந்த தஞ்சை ஆண்ட ராஜராஜ சோழர் காலகட்டத்தில் அந்த இசை வேளாளர்களை இங்கே கூப்பிட்டு வராங்க. இந்த தேவதாசிகள், அந்த இசை வேளாளர்கள் தான். இப்போ இப்போ வந்து பொதுவாக அந்த இசைக்க வாசிக்கிறவங்களாம் ஒரு குரூப்பாக இருந்தாங்க. தேவதாசிகள் அப்படிங்கிறத அவங்க வந்து கோவில்களில் நடனம் ஆடக்கூடியவங்க. சிலர் வந்து வேறு விதமாகவும் பேசுவாங்க, அதை நம்ம பேச வேண்டியதில்லை. ஆனால் அவங்க வந்து கோவிலில் தொண்டு செஞ்சுட்டு நல்ல ஒரு செல்வந்தர்களாக இருந்தவங்க.
பேசுவது
அவங்களுக்கு இசை வாசிக்கிறதுக்காக அந்த குரூப்பை சேர்ந்தவங்க தான் இங்கே வராங்க. அவங்க வந்து அப்போ அந்த சுற்று வட்டாரங்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் கொஞ்சம் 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 அங்கே அந்த அந்த ஊரில் ஒரு நாலு பேர் இருப்பாங்க. இப்போது பெரியார் என்ன சொன்னார்? வகுப்புவாத பிரதிநிதித்துவம்னு சொன்னார்.
பிரதிநிதித்துவம்
என்ன சொன்னார்னா, டேய் பத்து பேருக்கு சாப்பாடு இருக்குது, அதை ஒருத்தனா சாப்பிடக்கூடாது, பத்து பேருக்கு பங்கு பிரித்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
பத்து பேர் பிரிச்சுக்கணும்,
ஆனால் அதில் யாருக்கு முதல்ல பசிக்குது அவனுக்கு கொடு முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
அவனுக்கு தான் கொடுக்கணும்.
அப்போது இப்போ இதில் என்ன ஆகுது, அந்த பத்து பேரில் நல்லா சாப்பிட்டு ஒரு ஏழு பேர் இருக்கிறான். கரெக்டா?
கொழு கொழு நல்லா சாப்பிட்டு மாடு மாதிரி.
நல்லா சாப்பிட்டு ஜிம்முன்னு இருக்கிறான்.
ம்
அவனும் அந்த பத்து பேரில் இருக்கான். ரொம்ப சாப்பிட மூணு நாளைக்கு ஒரு தடவை நாலு நாளைக்கு ஒரு தடவை சோறே கிடையாது. அவனும் அந்த குரூப்பில் இருக்கிறான். கரெக்டாக அந்த பத்து பேருக்குள்ளே இருக்கிறான். இப்போ என்ன பண்ணுறான், சோத்தை தந்து வச்ச உடனே நல்லா தான் தின்ட்டுக்கிறான் இவன், அவனும் வாரி தின்றான்.
அந்த ஏழு பேர் மறுபடியும் சாப்பிட்டுறான்.
இப்போ இல்லாதவன் என்ன பண்ணுறான், அந்த மூணு பேரால முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டியது, அந்த மூணு பேரால போட்டி போட முடியாது.
அந்த மூணு பேருக்கு சோறு இல்லை, சோறு இல்லை,
ஏன் போட்டி போட முடியாது? அந்த சாப்பாட்டை சாப்பிட்டா இவன் உடம்புல வலுவு கிடையாது, தெம்பு இல்லை.
தெம்பில்லை,
அவன் நல்லா சாப்பிட்டு இருந்தானா அவன் அது கூட போட்டி போட முடியும். அப்போ பெரியார் என்ன சொல்றாரு,
போட்டி போட முடியும். வகுப்பு வார பிரதிநிதித்துவத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்கிறாரு.
ம் வகுப்புவாத பிரதிநிதித்துவம் கொடு.
ம்
அதுல மருத்துவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாரு, யாருக்கு முதல்ல பசிக்குதோ அவங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லி.
அவங்களுக்கு முதல்ல கொடு.
சரி, அன்னைக்கு நூற்றி எட்டு கொடுத்தவங்க அதை வந்து அவர் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கிட்டாரு.
ம் எடுத்துக்கினார்.
இப்பயாவது கொஞ்சமாவது கிடைக்குது அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடு போட்டிங்களே, கொஞ்சமாக போட்டிங்களே அப்படின்னு சொல்லி.
கொஞ்சமாச்சும் ஒரு பருக்காச்சும் கொடுத்தீங்களே. ஆ
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, யாருக்கெல்லாம் முன்னாடி பசிக்குதோ அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி பத்து புள்ளி அஞ்சு மறுபடியும் தனிப்பட்ட முறையில் கேட்டு வாங்குறாரு.
கேட்குற, அதாவது வன்னிய சமுதாயத்துக்கு மட்டும்
வன்னியர் சமுதாயம் மட்டும் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க இந்த ஜனங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறாங்க.
இவங்க. ம்
அப்படி வாங்கினதை இப்போ சொன்ன பாரு, இந்த சின்ன மேளம் அப்படிங்கிற அந்த சாதியை சார்ந்த அவருடைய மருமக பிள்ளை, அதாவது ஸ்டாலினுடைய மருமக பிள்ளை, சாரி அவங்களுடைய ஒய்ஃபோட தம்பி ஒய்ஃபோட தம்பி என்ன பண்றாரு, ஆ தம்பி அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த குரூப்பை எதிர்த்து, அதாவது இசைவேளாளர், ஆனால் இசைவேளாளர் எதிர்த்து கிடையாது, வன்னியர்களை எதிர்த்து இந்த பத்து புள்ளி அஞ்சு எதிர்த்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலம் கேஸ் ஃபைல் பண்றாரு.
துர்கா ஸ்டாலினுடைய தம்பி இசை வேளாளர் எதிர்த்து எதிர்த்து
இப்போ நல்லா பார்த்துக்கோ, ஊருக்கு நாலு பேர் இருக்கிற அந்த கும்பலை இது கூட சேர்த்தப்போ அன்னைக்கு மருத்துவர் ஐயா எதிர்ப்பு தெரிவிக்கல, இருக்கட்டும் அவங்களும் சாப்பிடட்டும், பத்து பேர்ல அவங்களும் ஒரு ஆள் சாப்பிடட்டும், இல்லாத இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அன்னைக்கு அதை வந்து ஏற்றுக்கிட்டார்.
எதிர்த்து தெரிவிக்கல.
அந்த மக்களும் நல்லா இருக்கட்டும். ஆனால் இருக்க இருக்க அவங்க ஏற்கனவே தெம்பா இருக்காங்க. இதை நான் குறிப்பிட்டு சொல்லணும், எதுக்காகனா இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் மிகவும் செல்வந்தர்களாக இருந்தார்கள் அப்படின்னு விக்கிபீடியா சொல்லுது.
இன்னைக்கும் சொல்லுது.
நீங்க ஆமா இன்னைக்கு சொல்லுது. தேவதாசி முறையில இருந்தவங்க இந்த இசைவேளாளர் இவங்க எல்லாம் மிகவும் செல்வந்தர்களாக இருந்திருக்காங்க. அவங்க நிறைய இடங்கள்ல கோவில்களுக்கு நிலங்களும் தானமா கொடுத்துருக்காங்க.
அப்போ எவ்வளோ இருந்திருக்கும்
ஆ இல்லை இல்லை அப்படி வசதியாக இருந்தவங்க தான். ஆனாலும் இன்னைக்கு ஏழ்மையான நிலைமையில இருக்காங்க, வளரட்டும் அப்படின்னு சொல்லி மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அந்த நூற்றி எட்டு சாதிக்குள்ள இருக்கட்டும்னு அவங்களுக்கும் கொடுத்தாரு.
அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டார்.
கரெக்டா? ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது, அதே சாதியை சேர்ந்தவங்க திரும்ப இந்த இருபத்தி ஒரு பேர் போராடினாங்கல்ல, இவங்களுக்கு எதிராக அவங்களுக்கு கிடைச்சது பத்தியா அந்த பத்து பத்து சதவீதம்.
ம்
இப்போ பெரியார் சொன்ன வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தில் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி.
பிரதிநிதித்துவம்
பத்து புள்ளி அஞ்சு உள்ஒதுக்கீடாவே இந்த போராட்டம் பண்ண இந்த வன்னியர் சமூகத்துக்கு ஏழ்மைப்பட்ட ஜனத்துக்கு போய் சேரணும்னு சொல்லி கொடுத்ததுல மாற்று கருத்து கிடையாது.
கிடையாது.
அதை எதிர்த்து போராடுறது யாருன்னு கேட்டா, இன்னைக்கு அந்த சின்ன மேலம்ன்ற பேர்ல ஆந்திராவிலேருந்து இங்கே வந்து தமிழகத்தில் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாய்ப்பு கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தான் இசை வேளாளர் அப்படின்னு சொல்லி தங்களை தானேவே அறிவிச்சுக்கிறாங்க, அவங்களே அறிவிச்சுக்கிறாங்க.
ஆந்திராவிலேருந்து அவங்களே அறிவிச்சுக்கிறாங்க
அப்புறமா இந்த கேஸ்டில் உள்ளே வரும்போது தான் இந்த இசை வேளாளர் குரூப்பை உள்ளே போடுறாங்க. அப்போ வந்து கலைஞருடைய அந்த சின்ன மேளம் சாதியை உள்ளே இணைச்சிக்கிறாங்க. இணைச்சிக்கிட்டு இன்னைக்கு இவங்க அனுபவிக்கிறாங்க. அனுபவிக்கிற பிரகாரம் இன்னைக்கு அந்த குரூப்பில் யார் யார் இருக்கிறாங்க, அந்த சின்ன மேளம் சாதியை சார்ந்தவங்க. இப்போ எதிர்த்தார் பார்த்தீங்களா, எங்களுக்கும் அந்த உரிமை வேணும், நீங்கள் எப்படி வன்னியருக்கு மட்டும் பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்த்தார் பார்த்தீங்களா.
வேணும்ன்ட்டு பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலாம்,
அவரோட சாதியில இன்னைக்கு யார் யாரெல்லாம் பிரதிநிதித்துவத்தில் இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கணும்.
லிஸ்ட் எடுக்கணும்.
கரெக்டா? அப்படி அந்த பிரதிநிதித்துவத்தில் இருக்கிறதுல பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த சாதியை சார்ந்தவர் தான்.
அந்த சாதியத்தை சேர்ந்த சேர்ந்தவர் தான்.
சரி, அடுத்ததா அவருடைய பையன் துணை முதலமைச்சர் அந்த சாதியை சார்ந்தவர் தான்.
அவரும் அந்த சாதியை சேர்ந்தவர் தான்.
சரி, எம்பி கனிமொழி அவர்கள், தயாநிதி மாறன், ஆஹா அவர் கிடையாது.
அந்த சாதியை சேர்ந்தவர் தான். ஆறா சார்?
ஏய் யாருடா அவர்? நம்ம நம்ம வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர் அவரு.
ஆ அவங்களும் இவங்களும் இப்படி தான் இருக்காங்க.
இது எதை எங்க கொண்டு வந்து லிங்க் பண்ற கேள். அப்போ அவரும் அந்த இது, அப்போ இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இவ்வளோ பிரதிநிதித்துவம் பெற்று இருக்காங்க, அமைச்சிருக்காங்க.
எல்லா அமைச்சரவையில் இருக்காங்க, முதலமைச்சரில் இருக்காங்க, நாடாளுமன்றத்தில் பேர் தான்.
அதுக்கு வழிவகுத்ததும் இந்த இருபத்தோரு பேர். கரெக்டா?
கரெக்ட்.
அப்போ அவங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தனி இடஒதுக்கீடு வந்துருச்சு வந்துருச்சு.
வே வந்துருச்சு. ஆ அதே சமூகம் சேர்ந்து
அதை எதிர்த்து கேள்வி கேட்டது யாரு? இந்த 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 சின்ன சமூகம் பயன்பட்டுட்டு போட்டோம்னு விட்டார் பார்த்தீங்களா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்.
மருத்துவர் ராமதாஸ்
அவருக்கே திரும்ப ஆப்பு வைக்கிற மாதிரி
ஆப்ப வைக்கிறான். அதான் நீ கொடுக்குற மாதிரி கூட நான் எடுக்கிற மாதிரி எடுக்கிறேன்னு எடுத்துட்டாங்க.
ஆ அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்போ நீ நியாயமா இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சிருந்தா இந்த மணிமண்டபம் தேவை கிடையாது.
ம்
அவன் எதுக்கு உசுர் அவங்க எல்லாம் எதுக்கு உசுறு விட்டாங்க?
வன்னியர் சமூக இடஒதுக்கீட்டுக்காக
வன்னியர் சமூகத்துக்கு தனி இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி உசுர விட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணிருக்கணும்? வன்னியர் சமூகத்துக்கு அந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துருக்கணும்.
கொடுத்துருக்கணும்.
உன்னால முடியும், சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும்.
சட்டத்தை ஏற்றி கொடுத்துருக்கலாம்.
பெரியார் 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 பெரியார்னு பேசுற இந்த கூட்டம் பெரியார் சொல்லியிருக்காரு, வகுப்புவாத பிரதிநிதித்துவம் தான் இந்த சமூகத்தை சமநிலைப்படுத்தும், எல்லாரும் ஒன்னாக்க முடியும்.
சமமாக பார்த்தோம்.
அப்போ பக்கத்து மாநிலம் சாதி வாரி கணக்கெடுக்க இருக்கும்போது நீங்க எடுக்கல. நான் ஒரு பெரியாரிய தொண்டனா கேட்கிறேன்,
ஏன் எடுக்கல? இப்போ இருக்க வளர்ச்சிக்கு எடுக்கலாமே. உடனே உடனே ஆதார் கார்டு வச்சு எடுக்கலாம், பேன் கார்டு வச்சு எடுக்கலாம்.
அதை தான் நான் சொல்றேன். இன்னைக்கு மகளிர் உரிமை தொகைக்கு இப்படின்றது உள்ள கணக்கு எடுக்கிறீங்க.
எடுத்துட்டேன். ஆ
இவங்க இப்படி இருக்காங்க, அவங்க கார் வச்சிருக்காங்க, இதை வச்சிருக்காங்க, எல்லாம் எல்லாம் ஃபைல் பண்றீங்க.
ஐடி ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆ
சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாதா?
ம் எடுத்து தான்
பெரியாருடைய முதன்மை கோரிக்கை தான். மற்றதெல்லாம் விட்டு கடவுள் இருக்கான், பார்ப்பனர் வரான், தேவையே கிடையாது.
வகுப்பு வார பிரதிநிதித்துவம்
இதுல முக்கியமா ஒரு விஷயம் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இப்போ நம்ம வந்து பெரியார் இப்படியெல்லாம் எதிர்த்தாரு, பெரியாரை வந்து நம்ம பேசுறோம், இது பண்றோம், அவரோட அவரோட கருத்துக்களை எல்லாத்தையும் ஏத்துக்கணுன்ற அவசியமே கிடையாது.
கிடையாது.
அவர் சொன்ன நல்லதை எடுத்துக்கங்க, கெட்டதை விட்டுருங்க. கெட்டது உனக்கு பிடிக்கலையா விட்டுடு, அது உனக்கு பிடிக்க அவர் பேசுனது ஏதோ உனக்கு உனக்கு ஒத்து வரலையா விட்டுடு.
விட்டுரு,
ஆனா அவர் சொன்ன அந்த நல்லதை எடுத்துக்கோ. இப்ப பெரியார் சொல்றாரு, வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தே ஆகணும்.
அப்ப கொடுத்தா மட்டும்தான் இந்த சமூகம் சமநிலை பெறும். அப்ப அந்தந்த வகுப்பு எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கு அதுக்கேற்ற மாதிரி நீ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்த மக்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்டினா அப்ப நான் ஏத்துக்கிறேன். உண்மையாவே திராவிட முன்னேற்ற கழகம் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த பெரியாரிய கருத்துக்களையும் ஏற்றுக்கிட்டாரு, இந்த மக்களுக்கும் நல்லது செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முழு மனதோடு ஏற்றுக்கிறோம். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு சமூகத்தை எதுக்குறதுக்கு ஊருக்கு ரெண்டு பேர் இருக்கிற ஒரு சாதியை சேர்ந்த கூட்டத்தை கூட்டமைப்பு பண்ணி உங்களுக்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்கு, கரெக்டா? அந்த பிரதிநிதித்துவத்தை வச்சுக்கிட்டு நீங்க இந்த மக்களுக்கு நல்லது செய்யலாம். நல்லது செய்யலைன்னா கூட பரவாயில்ல, எதுக்காம இருக்கலாம்.
எதிர்க்கிறீங்களே.
எதிர்த்துட்டு இன்னைக்கு வந்து மணிமண்டபம், அப்புறம் வந்து நாங்கள் தான் சமூக நீதியை நிலைநாட்டணும், நாங்கள் தான் வந்து எம்பிசியை கொடுத்தோம். நான் என்ன கேட்குறேன், இந்த விஷயத்துக்காக போராடுறது யார்? இல்லை இல்லை, இந்த மேட்டர் நான் கேட்டு தான் ஆகணும்.
நாங்கள் எப்படியாப்பட்ட ஆளு? ஆ
என்ன அப்படின்னா, அன்னைக்கு சாலை மறியல் நடக்குது, அவர் போராட்டம் அறிவிச்சார்.
ம் அறிவிச்சிட்டாரு.
இந்த சாலை மறியல் போராட்டத்தை கெடுக்கிறதுக்காக உங்க தலைவர் கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா?
ம்
அன்னைக்கு முப்பெரும் விழாவுக்கு தன்னுடைய ஊபிஸ் எல்லாரையும் வாங்கினாட்டார்.
வாங்க, நாங்களும் போனோம், வண்டி எடுத்துட்டு போனோம்,
எப்படி போனீங்க? போய் ஜம்முன்னு பிரியாணி போட்டாங்க, சாப்பிட்டீங்க.
வழி நிறைய தின்னோம்.
இங்க என்னடானா புணமா கிடக்குறான், சாவடிச்சிருக்கான், அவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
இருபத்தோரு பேர் போனமா கிடக்குறாங்க. வந்து பார்த்தா
அதெல்லாம் சிறுநீரை வாயில கழிச்சாங்க.
சிறுநீரை வாயில கழிச்சிருக்காங்க. ம்
இப்படிலாம் பண்ணிட்டு நீ வந்து இந்த இடஒதுக்கீடை நான் தான் கொடுத்தேன், இதுக்கு நான் தான் வந்து மணிமண்டபத்துக்கு நான் தான் வந்து கட்டி அடிக்கல் நாட்டினேன் அப்படின்னா இந்த மக்கள் முட்டாளா?
அடிக்கல் நாட்டினேன்.
இன்னுமா படிக்காத தற்குறியாவா இருக்காங்க?
ஆமாம், தற்கூரிங்க தான், முட்டாள் தான் நீங்கள். இப்போ சமூக நீதி க மண்டபம் தந்துட்டாருன்னு சொல்லிட்டு நீங்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போட போகிறீங்க. எப்படியும் இங்கே தான் வரணும், எங்கேயும் இல்லை ராசா.
தம்பி விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல ஆ
இந்த வன்னியர் மக்கள் திருந்த மாட்டாங்க, சரிங்களா? இந்த மணிமண்டபத்தை காரணம் காட்டி எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் அடுத்த எலெக்ஷனில் ஓட்டு கேட்குறாரு.
தம்பி நீ வந்து இங்க பாரு, நீ வந்து சன் டிவி இருந்த காலகட்டத்தை பேசுற.
அதை நம்பி நீங்கள் ஓட்டு போடுறீங்க.
இன்னைக்கு மக்கள் கையில தினம் தினம் அன்னைக்கு அன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் போய் சேர்ந்துருக்கு, புரியுதா?
ஆ
மக்கள் திருந்துவாங்க, இந்த மாற்றம் ஏற்படும்.
எங்க நீங்கள் திருந்துறாங்க பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்க, கரெக்டு தான். நேற்று நைட்டு கூட தான் ஈசிஆரில் ஒருத்தவன் காரை மடக்கி பொண்ணை துரத்திட்டு வரான், அதை பார்த்து மக்கள் திருந்தலை. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி டேங்கில் ஏறி மலம் கழிக்கிறாங்க, அதை பார்த்து மக்கள் திருந்தலை. இதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அண்ணது அது அண்ணா அவங்க பேர் வச்சுருக்காங்களே அந்த பல்கலைக்கழகத்தில் கற்பழிக்கிறானுங்க, அது உங்கள் கண்ணுக்கு தெரியல. இது மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுதா?
சரி, மக்கள் திருந்த மாட்டாங்கன்றா.
திருந்த மாட்டாங்க.
மக் மக்களே மக்களே இந்த மாதிரி இந்த சின்ன பையன்லாம் பேசுற அளவுக்கு வைக்காதீங்க.
முக்கியமாக இந்த வன்னியர் மக்கள் திருந்த மாட்டாங்க.
அவன் சொல்ற மாதிரி நீங்க திருந்தணும். நீங்க திருந்தலைன்னா அப்புறம் இது இது மாதிரி நிறைய சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும். முடிவு உங்க கையில தான் இருக்குது, பாத்துங்க.
நன்றி.
நன்றி.
போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.